ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? குழந்தைங்க இருக்கிற எல்லார் வீட்லேயும் இருக்கிற ஒரு ஸ்பெஷல் ஐட்டத்தை பற்றி தான் இன்றைக்கான வீடியோ. என்னென்னா வேறு ஒன்றுமே இல்லை, மெடிசன் பாக்ஸ். அதாவது எமர்ஜென்சி மெடிசன்ஸ்னாலும் சரி, நார்மல் மெடிசன்ஸ்னாலும் சரி, நம்ம பேபிஸ்க்கு வந்து எப்போதுமே செப்ரேட்டாக எடுத்து வச்சுருப்போம். அது எல்லார் வீட்லேயுமே அப்படி தான். ஸோ இதுதான் நான் வச்சுருக்கிற மெடிசன் பாக்ஸ். இதில் வந்து என்னென்ன பேசிக்கான மெடிக்கேஷன்ஸ்லாம் வச்சுருக்கிறேன் பேபிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டுமே வந்து ஃபீவருக்குள்ள சிரப். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், கேல்பால். ஸோ அந்த சிரப் தான். இதுவுமே ஒரு டாக்டர் எனக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணதான், வேசன் டிஎஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ இது மோஸ்ட்லி நான் யூஸ் பண்ணுறதில்ல, ரொம்ப ரேர் தான். பட் ரெகுலராக பாப்பாவுக்கு வந்து நான் யூஸ் பண்ணுறது வந்து இந்த கேல்ஃபால் டூ ஃபிஃப்டி எம்ஜி. அவள் வந்து குழந்தையா இருக்கும்போது, அதாவது சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி வரைக்குமே one fifty sorry one twenty five நினைக்கிறேன், அந்த எம்ஜி கொடுத்துட்ருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து இது வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். ம் ஃபோக்கஸ் ஓகே. ஆ இதுதான், இது ரெண்டும் ஃபீவர். அப்புறம் கோல்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ ரீசெண்டாக யூஸ் பண்ணுறது. அண்ட் இதுக்கு முன்னாடி என்ன யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்னா, பாப்பாவுக்கு வந்து ரன்னிங் நோஸ், ஸ்னீசிங், தும்மல் அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா இது கொடுத்துட்டு இருந்தேன், சைனரஸ்ட். அதுக்கப்புறம் காஃப் இருந்தது அப்படின்னா மியூகோலைட் கொடுக்குறேன், அது மியூகோலைட். ஸோ இது வந்து காஃபுக்கு. ஸோ இது வந்து ஆன்டிபயோட்டிக் முன்னாடி எப்போவுமோ வாங்கினது. ஸோ அது வந்து யூஸ் பண்ணாமல் இருக்குது. ஸோ அது தேவையில்லை. ஸோ இதெல்லாம் கோல்டு அண்ட் ஃபீவருக்கு நார்மலாக எல்லார் வீட்லேயும் யூஸ் பண்ணுறது தான். நானும் பேபிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுருக்கிறேன். அப்புறம் எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நேசல் ஸ்ப்ரே. எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ரன்னிங் நோஸ் இருக்க டைமில் டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. பட் எனக்கு வந்து இதை ப்ராப்பராக யூஸ் பண்ண தெரியலையான்னு தெரியல. எனக்கு இது வந்து அந்த அளவுக்கு எஃபெக்டிவாகவும் இல்லை, எனக்கு கொடுக்க கொஞ்சம் பயம் இருந்தது குழந்தைக்கு. ஸோ இது வந்து நான் அந்தளவுக்கு யூஸ் பண்ணலை மோஸ்ட்லி. அப்புறம் இது வந்து இந்த வேக்சின் போட்டப்போ பேபிக்கு வந்து இந்த பிளட் கிளாட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு த்ரோம்போஃபோப் ஆயின்மெண்ட் யூஸ் பண்ணுவோம்ல, அது வேக்சின் போடுறப்ப யூஸ் ஆகும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இது வந்து ஓம்னிஜெல் அடல்ட்ஸ்க்குள்ளது, எங்கள் பெரியவங்களோடது, அது இது உள்ள இருக்குது. அப்புறம் இது வந்து இது பாப்பாவுக்கு மொட்டை போடும்போது, அதாவது நாங்கள் மொட்டை போட்டு காது குத்துவோம்ல, இப்போ காது குத்தும் போது வலி தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக இது வந்து ஒருத்தவங்க சொல்லி வாங்கினோம் நாங்கள், டாக்டர் தான். ஆனால் இவ அதெல்லாம் போடவே விடலை, அவ்வளோ அழுக. ஸோ பட் நான் அப்ளை பண்ணினேன், அது யூஸ் ஆச்சான்னு தெரியலை. மோஸ்ட்லி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் முன்னாடி அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறேன். நாங்கள் அவ்வளோ முன்னாடி அப்ளை பண்ணலை.
இவ்வளோ தான் மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் இருக்கிறது பேபிஸ்க்குன்னு சொல்லிட்டு. என்ன அதிகமாக நம்ம வந்து யூஸ் பண்ணுறது வந்து பேராசிட்டமால், அந்த ஐ மீன் கால்பால் சிரப்பும், அப்புறம் சைனரெஸ்ட்டு, மியூக்கோலைட்டு, முக்கியமாக பேபி விக்ஸு. இது கண்டிப்பாக மோஸ்ட்லி எல்லோரும் யூஸ் பண்ணுறது தான். அவ்வளோதான். அது போக எக்ஸ்ட்ராவாக இது நம்ம இன்ஹலேஷனுக்கு, தலைவலிக்கு அடல்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணுற டேப்லெட்ஸ் இருக்குது எக்ஸ்ட்ரா. இது ஐ ட்ராப்ஸ் இருக்குது. அவ்வளோதான். இது வந்து காமனாக ஒரு மெடிசன் பாக்ஸை நாங்கள் யூஸ் பண்ணுறோம் வீட்டில். மோஸ்ட்லி இதில் வந்து பாப்பாக்குள்ளது மட்டும் தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா பார்த்திங்கன்னா இது வந்து அவளுக்கு டெய்லியும் பாத்து எடுத்ததுக்கப்புறமா கொடுப்பேன். ஜிங்கோவிட் ட்ராப்ஸ். இது வந்து அவள் நியூபார்ன்லேருந்தே நான் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். இது மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பிராண்ட் ஜிங்கோவிட்டு. இதுதான் மல்டிவிட்டமின் ட்ராப்ஸ் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்து விட்டமின் டி த்ரீ ட்ராப்ஸ், இது இந்த பிராண்டு. மோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து மைக்ரோ டி த்ரீன்னு சொல்லிட்டு ஒன்று யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்டாக வந்து இது யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இது சங்கு உர மருந்துன்னு சொல்லுவோம். அதாவது நம்ம ஊர் சைட்லலாம் சொல்லுவாங்க. தெரியுதா? உர மருந்து. ஆ இது இதுதான் ஃபஸ்ட்டு இந்த பேக்கெட் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே காலி ஆகிடுச்சு இருக்குது. அதாவது பாக்ஸ் இருக்குது, பட் அது காலி ஆயிடுச்சு. இது ரெண்டுமே ஒரே இதுதான். என்ன அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், குழந்தைங்களுக்கு ஊர் சைடில் வந்து உர மருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி இருக்கும். அதை வந்து தண்ணியில் கரைச்சி கொடுப்பாங்க. சின்ன வயசுலேருந்தே கொடுத்து பழக்கி இருக்கிறதுனால பாப்பாவுக்கு வந்து இது கொடுத்துட்ருக்குறோம் இப்போ. அவ்வளோதான். இதுதான் இப்படி தான் இருக்கும். இது நம்ம பெப்பர் மாதிரி குட்டியாக இந்த மாதிரி இதை ஒன்று எடுத்து நம்ம வந்து தண்ணியில் ஊற போட்டுட்டோம் அப்படின்னா அது கரைஞ்சிடும் நல்லா. கொஞ்ச நேரம் முன்னாடியே ஊற போடணும் தண்ணியில். ஸோ அதனால தான் நான் சங்கு வச்சுருக்கிறேன். ஸோ இதில் போட்டு இந்த மாதிரி ஊற வச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம நார்மல் மெடிசன் கொடுப்போம்ல, அந்த டைமில் வந்து நான் இது வந்து weekly once or three days ஒன்ஸோ four days ஒன்ஸோ நம்ம வந்து கொடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோ தான் நான் வந்து என்னோடய பேபிக்கு வந்து நான் வந்து வச்சுருக்கிற மெடிசன். இது போக உங்கள் வீட்டில் நீங்கள் என்னென்ன மெடிசின்ஸ் வச்சுருக்கிறீங்க, இதில் நானும் இன்னும் என்ன எமர்ஜென்சிக்கு வந்து நான் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.